Lakshmi menon வந்து வெறும் போதையில் மட்டும் தகராறு பண்ணல, கிட்னாப் பண்ணி அடிச்சிருக்காங்க ஐடி ஊழியரை. எல்லாம் போதை தான். இவங்க கூட மூணு பசங்க காரில் ஏற்றி கிட்னாப் பண்ணி அடித்து விட்டு போயிறாங்க. மூணு பேரும் வழக்கு போட்டிருக்காங்க. அன்றைக்கி அதில் ஒரு பையனுக்கு அதில் பிறந்தநாள் இருந்திருக்கு. பிறந்தநாள் அப்போ உள்ள ஃபுல்லாக சரக்கு சாயந்தரத்துக்கு ஓட்டியிருக்காங்க. லட்சுமணன்லாம் ஃபுல்லாக ஆக்டிவாக இறங்கி சண்டை போடுறாங்க. ஏன்னா பாரில் உள்ளவங்க லட்சுமிமேனனுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பெரிய ஆர்டிஸ்ட், பெத்த ஆர்டிஸ்ட் டெய்லி வருவாங்க. டெய்லி வர கஸ்டமர் பார்ப்பாங்களா, என்றைக்கு ஒரு ஐடி ஊழியர் பார்ப்பாங்களா? பார் ஊழியர்கள் முதல்ல சிசிடிவி எல்லாம் இல்லைன்ட்டாங்க. உள்ளே இருந்த ஐடி ஊழியர் கேமராவில் எடுத்தது தான் வெளியாயிருக்கு. இந்த ஃபுட்டேஜ் வெளியானதுக்கு பிறகு தான் மேட்ரு பீக் ஆனிச்சு. பட வாய்ப்புகள் பெருசாக இல்லை தமிழில். அவங்களாம் பத்தாவது என்ன பாஸ் பண்ணாங்களாம். முதல்ல அவங்களெல்லாம் முதல்ல எனக்கு ரொம்ப நாள் ஒரு கேள்வியா, நீ ரோட்டில் வந்து ஒரு பதினெட்டு வயசு கீழே உள்ளவன் வேலை செஞ்சால் வழக்கு பதிவு பண்ணுறீல்ல, பதினெட்டு வயசு ஆகிறதுக்குள்ளே இங்கே வந்து அவுத்து போட்டு ஆடுற ஆளுங்களே இதையே எனக்கு கேட்கறதுலன்னு கேட்குறேன். கேட்டிருக்கணும்ல, தொழிலாளர் சட்டம் பாயணும்ல இவங்க மேலே. எப்படி அவங்க வச்சு படம் எடுத்தா, எப்படி நீ ப்ரொடியூஸ் பண்ண, எப்படி சம்பளம் கொடுத்த? lakshmi menon குழந்தையா பாருங்க தம்பி, அவ்வளோ பதினெட்டு வயசுக்கு முன்னாடி படம் நடிக்க வந்துட்டாங்கல்ல, மைனர் ஆக்டர் தானே, குழந்தை ஆக்டர் தானே அது. அவங்க மேலே பாயணுமா பாயக்கூடாதா? அவங்க அம்மா அப்பா மேலே எஃப்ஐஆர் போடணுமா போடக்கூடாதா? இப்போ வயசாகிட்டு இருக்கு, படம் எடுத்ததெல்லாம் ரெக்கார்டு இருக்குல்ல, பர்த் சர்டிஃபிகேட் வச்சு எஃப்ஐஆர் போடுங்க. இப்போ என்ன கெட்டு போச்சு? பொண்ணு வந்து நடிக்க வருது, நான் குழந்தை நடிச்சது தெரியுமா? அவங்க அம்மாவை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கேட்குறானுங்கல்ல, இருக்கா இல்லையா?